இந்த இன்சுலின் ம் சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வது உயிரை காப்பாற்றும். மேல் முன் இன்சுலின், மேல் முன் இன்சுலின், மேல் முன் இன்சுலின். சாப்பாட்டுக்கு பதினைந்து நிமிடம் முன்பு குறுகிய செயல்பாட்டு இன்சுலின் கொடுப்பதின் நோக்கம் என்னவென்றால், சாப்பிட்ட பிறகு சுமார் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் கழித்து உச்சமடையும் இரத்த சர்க்கரையை அந்த உச்சத்திலிருந்து குறைக்க வேண்டும் என்பதுதான். இதுதான் அந்த நோக்கம். அதனால சாப்பாட்டுக்கு பிறகு இன்சுலின் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நீங்க ஒருபோது எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் மீள் முன் இன்சுலின் மற்றும் மீள் பின் இன்சுலின் இரண்டும் சேர்ந்து வேலை செய்யும். அதனால இரத்த சர்க்கரை குறையும். ம் தலை சுற்றல் வரும், மயக்கம் ஏற்படலாம், வியர்வை வரும், பசிக்கும். இது ரோலர் கோஸ்டர் போன்ற விளைவாக இருக்கும். ம் சர்க்கரை அதிகம் குறைவாகும் நிலை ஏற்படும். அதனால சாப்பாட்டுக்கு முன் இன்சுலின் எடுத்துக்கொள்ளுங்க. சாப்பாட்டுக்கு பிறகு இன்சுலின் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மேலும் இரத்த சர்க்கரை அதிகமாக ஏறி இறங்குகிறது என்றா உங்கள் மருத்துவரை அணுகி இந்த பிரச்சனையின் மூல காரணத்தை கண்டறிந்து அதை சரி செய்யுங்கள்.